Friends friends friends, welcome to friends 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 படம் பார்த்தாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் ஸோ டைட்டிலே இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்னு, அதே தான். மூணு ஃப்ரெண்ட்ஸ் ஓகேவா? சந்துரு, அரவிந்தா, கிருஷ்ணமூர்த்தின்னு இப்படி இருக்கிற ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க மூணு பேரும் எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க, அது இந்த படத்து கடைசி வரைக்கும் எப்படி ஃப்ரெண்டாக ஜாலியாக இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸுக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ்னால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பாண்டுல ஒரு மூணு character, Aravindan, Chandru, Krishnamurthy. Krishnamurthy Nesamani comedy fun குரூப்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது. நேசமணி, ப்ரே ஃபார் நேசமணி, அதாவது நேசமணி காமெடி குரூப்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினி தேவயானி, உன்னை பழி வாங்குறதுக்காக நான் இவனை கல்யாணம் பண்ணி உன்னை இவன் வாழ்க்கையில தூக்கி போறான்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் ஓகேவா? ஸோ அட் the end இந்த படத்தில் மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஹீரோ அரவிந்தன் ஓகேவா, விஜய். அண்டு இப்போ இருக்கிற மாதிரி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ரிவ்யூ பண்ணணும்னா Leo Rolex, Leo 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 Rolex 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 Leo Rolex Leo Rolex. Okay, so Leo Rolex அப்போ இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தானுங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸு டக்குன்னு எதிரி ஆயிடுவானுங்க, டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. ஸோ லியோ, லியோனா உங்களுக்கு யாருன்னு தெரியும்ல. லியோ கேரக்டர் எப்படின்னா ஜாலியாக சுற்றிக்கிட்டு சைட் அடிச்சுக்கிட்டு பொண்ணுங்களில் டாவ் அடிச்சுக்கிட்டு சுற்றுற ஒரு கேரக்டர். பட் ரோலெக்ஸ் அப்படி கிடையாது. ரோலெக்ஸ் வந்து தன்னோட ஃப்ரெண்டு லியோவோட சிஸ்டரை லவ் அவங்க தான் பண்ணுவாங்க. அப்புறம் இவருக்கும் லவ் வந்துடும். சரி, நம்ம ஃப்ரெண்டு நம்ம லியோவோட தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஃப்ரெண்டோட தங்கச்சி நமக்கும் ஃப்ரெண்டு மாதிரின்னு சொல்லிட்டு, என்ன ஒரு லைனு, ஃப்ரெண்டோட தங்கச்சி நமக்கும் தங்கச்சி தான். அந்த ஒரு வரம்பு கட்டுமாட்ட அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த ஒரு பாண்ட், ஃப்ரெண்டுங்கிற பாண்டையும் ஃப்ரெண்டோட தங்கச்சி நமக்கும் தங்கச்சிங்கிற ஒரு பாண்ட் இருக்குல்ல, சூப்பராக இருக்கும் இந்த சீனில் பார்க்கும்போது. ஏன்னா ஃப்ரெண்டோட தங்கச்சி என் தங்கச்சி, நான் அவளை என்னை தப்பாக பார்த்தா நான் அவளை பார்க்க மாட்டேன்டா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன் காதலையும் இறக்க ரெடியாக இருப்பார் ரோலெக்ஸ். ஸோ இப்படி இருக்கிற ரோலெக்ஸ் லியோ, இதுதான் அவங்க கேரக்டர். இவங்க கேரக்டர் தள்ளி போட்டுட்டு இங்கிட்ட வந்தீங்கன்னா நேசமணி காமெடி குரூப். இந்த படத்தை ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து 25 வருஷம் ஆக போகுது. இன்னமும் இந்த படத்தை வர காமெடி சீனை பார்த்தா சிரிக்காத ஆள் ஒருத்தன் இருக்க மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபன்னு காமெடி பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் படத்தை போய் தேட்டரில் பார்த்தீங்கன்னா வைப் பண்ணலாம், ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் முக்கியமான ஒரு சீன், அதாவது முக்கியமான சீன்னா ரொம்ப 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 ஒரு முக்கியமான சீன் என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், கிளைமேக்ஸ் தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லியோ ரோலெக்ஸுக்குள்ளே ஒரு சின்ன சண்டை ஆரம்பித்து அது கொஞ்சம் பெருசாக போய் முடிஞ்சிடும். அந்த விளைவு தான் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், my God, Leo வந்து கோமாவுக்கு போயிடுவார். லியோ கோமாவுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ரோலெக்ஸை போட்டு ஒரு கேங்கு போட்டு வெளு வெளு வெளுன்னு அடிக்கும். கிட்டத்தட்ட லியோ வந்து ஒரு பல வருடங்களாக கோமாவிலே இருப்பார். அவர் வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது, எந்த சாமிகிட்டையும் சாமினாலையும் எந்த மருத்துவத்தினாலையும் காப்பாற்றவே முடியாது. அப்படி இருக்கிற ஒரு லியோ அவரை பார்க்க ரொம்ப வருஷம் கழிச்சு ரோலெக்ஸ் வருவா போல. அப்போ டக்குன்னு ரோலெக்ஸை போட்டு ஒரு கேங் அடி அடி வெளு வெளுன்னு வெளுக்கும். அப்போ வரும் பாரு லியோக்கு, அப்போ தான் லியோக்கு திரும்ப உயிர் வரும். ஸோ லியோக்கு உயிர் வந்து தான் நண்பனான ரோலெக்ஸை காப்பாற்றுவார் பாருங்க கிளைமேக்ஸில். என்ன சீனு, அவ்வளோதான் கிளைமேக்ஸே அதுதான் பயங்கரமாக இருக்கும். Okay, subscribe to Ajith Vijay. Leo Rolex வந்து லியோ நம்மளோட ஃப்ரெண்டு, அவன் தங்கச்சி வந்து நம்ம தங்கச்சை தான் பார்க்கணும், லவ்வராகவும் மனைவியாகவும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். ஆனால் அதேக்கு மாதிரி லியோ, நீ யாரா என் ஃப்ரெண்டு, என் தங்கச்சி நான் உனக்கு கொடுக்காம வேற யாருக்கா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற லியோ. என்ன ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காத ஒரு ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம். அதாவது உங்களுக்கு உங்கள் காதலை உங்கள் ஆள்கிட்ட சொல்ல கூச்சமாக இருக்கா, வெக்கமாக இருக்கா, பயமாக இருக்கா? பயப்படாதீங்க, நேராக போய் நின்றுக்கோங்க. எல் தக்க சையா இருக்கான்னு கேளுங்க. எல் தக்க சையா உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கீழே ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல் தக்க சையா இல்லை அப்படின்னா பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இல் தக்க சையா இருக்கா?